கந்தா மால் மருகா சிந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனம் மனமின்ஞ்சிடு இன்பம் விழையுதையா சிறகிரிவேலவனை காண்கையிலே விடிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கதசஷ்டி கவச்சம் போதுவகு கந்தன் கருணை என்று துணை வருமே பங்குனி உத்திர உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புரியும் சன்னதி தேடி ஓடி வந்தோம் பணிவது எந்தவமே என் மனதில் நிறைத்திடும் முகமே ஷண்முக பிரிய குரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென் மலையில் ஆண்டி முகம் சென்னிமலை வேலை வெடி வர வர வேலை வெடி இங்க வரம்னே ரெடி வச்சிருக்காங்க பசங்க வெடி வச்சிருக்காங்க ரேய் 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 சட்டு ரேய் அங்க வந்து நில்லுங்க தண்ணி ஊத்தலாம்